கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்த என்ன கண்டுக்காம பொறி எனி சின்னாத்த. ஏய்
ஏ கம்மாக்கர ஓரத்துல கண்ணாத்தா என்ன கண்டுக்காம பொரியலே சின்னாத்தா.
ஆத்தா பெண் சொன்னதை நான் கேட்கல, எங்க அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல.
கேட்கல, வாங்கல, காதுல வாங்கல,
ஐயோ வருது, அது வந்துச்சு இப்ப.
வந்தானா?
ஏயா இப்ப என் மேல நம்பிக்கை இல்லாம ஊருக்காரவள்கிட்ட கேக்குறீங்களா?
இல்ல ஜெயா, நீ நான் அடிப்பேன்னு கூட சொல்ல.
நான் பொய் சொல்லுவேனா? உங்கள்ட்ட பொய் சொல்லுவேனா நானு?
அந்த கயரை விட்டு வந்தா நீங்க கத்திருங்க அப்புறம் அப்பத்தையும் குறும்பி அல்ல போது அவனுக்கு வரி மறந்து வச்சாடா. இதிலடா விட்டேன்.
காதுல வாங்கல,
எங்க ஆத்தா பெண் சொன்னதை நான் கேட்கல, பாப்பனந்த அண்ணன் தம்பி. அந்த கருவாடு அங்கே தானே காஞ்சிக்கிட்டு கிடக்கு. கொடியை தாண்டானா படக்குன்னு சொல்லு ஜெயா.
அது கையை எடுத்துட்டு ஆடுச்சு, கையை எடுத்துட்டு ஆடுச்சு.
எடே நோத்தா ஒண்ணு என்னடா? இல்ல இல்ல,
ஐயோ ஊரே சேர்ந்து பொய் சொல்லுதே.
ஏ அவனை அடிப்பேன்னு சமாளிக்காதே பங்காளி. இல்லையா? சரி நீங்க சொன்னா நான் கேட்கிறேன்.
இப்ப கையும் காலுமா மாட்ட வைக்கிறேன் பாருங்க.
ஆத்தா பெண் சொன்னதையும் நான் கேட்கல, தம்பி தங்கப்பாண்டி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல.
கேட்கல, வாங்கல,
அடி ஒன்னா ஒரு கயிறு ஏறிடுச்சு, முட்டை எட்டல, நல்லா மாட்டினாண்டா.
கயிறு இல்ல, கயிறு இல்ல, துணியை பிடிச்சிருந்தாரு.
இப்படியே இருக்கணும்.
கனி என்ன சிரிக்கிறத
கனி எந்திரிச்சு வீட்டுக்கு போடா. சிரிக்கிறானா இல்லை இளங்குடி தட்டுறானா? வரி என்னடா?
உன்னை மட்டும் மறக்க என்னால்
ஆத்தா
உன்னை மட்டும் மறக்க என்னால் முடியல, ஓ மட்டும் உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு தெரியல.
முடியல, தெரியல.
அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா.
அண்ணே
மாமா மாமா
தம்பி எலிசபெத், ஏண்டா கொடியில காய போட முடியாம நீ கம்பி இழுத்து கொடுக்குறியோ? அங்கேதான் நிற்கிறேன் ஜெயா, அங்கேதான் நின்றேன்.
அவன் வந்தான், அவன் போறான், அவன் வந்தான்.
இன்னும் வராம இருந்தேன் வந்தான்னு வைவேன், எறும்பு சாப்பிஸை கோடை போட்டுங்கன்னே செத்துருவேன்.
சரி ரைட்டு விடுங்க, சொல்லிட்டீங்களே விடுங்க.
அப்புறம் செருப்புட்டு அடிச்சிருவேன். சாதி ஜன பாப்பனந்த ஜாதி ஜன எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது
ஏதாவது சொல்லுங்கடா தங்கப்பாண்டி கனி முருகா.
பேசுது அண்ணே அண்ணே
ஜெயா, ஒன்னே தூக்கி போட்டு ரப்பு ரப்புன்னு அடிக்க போறேன்.
ஐயோ, அது வந்ததை புடிச்சுக்கிட்டேன் நானு.
காயில உப்பு கண்டதை எதுக்கு உன் வீட்டுக்கு இருக்கிற?
நான் இழுக்கல, அதுதான் பக்கத்துல வந்துச்சு.
அதான்
ஐயோ, என்னை நம்ப மாட்டேங்கிறீங்களே, என்ன செய்ய? அவன் பொய் பேசுறியா? அவன் தான் பக்கத்துல வந்தேன், நான் தான் புடிச்சு இழுத்தேன். ஏய் பொய் சொல்லாதடா. ஏய்
கட்டுன கையில எப்படியா வந்துச்சு?
அதான் அவங்க புடிச்சு இழுத்ததுல நான் கையிலே புடிச்சிருக்கிற சட்டையை புடிச்சுதான் இழுத்தேன்.
மறுபடியும் போய் தொங்கு, போ தொங்கு.
ஓ தொங்கு, கைத்துல தொங்கு. எனக்கு கிறகமா அது முகரே பாரு.
சாதி ஜன எல்லாம் என்ன ஏசுது, தின ஜவகாலே அடிச்சது போல் பேசுது.
அண்ணே
அண்ணே அண்ணே நம்ம பசில கடைசி சீட்ல நிக்கிற மாதிரி தான் மயிறு. அவர் போசும் மயிரும் கரெக்டா முறைச்சுக்கிட்டு நில்றா.
கிச்சாவும் அண்ணே நீ சொல்லுனே. அடே ஐயோ, கொட்டகை சாய போதே, என்ன பண்ணுவேன்?
மாறினா உன்னை வெட்டிட்டேன்.
வெஸ்டர்ன் டாய்லெட்ல உட்காந்து.
சாதி ஜன எல்லாம் என்ன ஏசுது, முறைச்சு பாடுறா. டேய், ஒத்த கண்ணு தெரியலடா, ரெண்டு கண்ணையும் டக்குன்னு திருப்பு. சாதி ஜன எல்லாம் கொஞ்ச நேரத்துல கிருகிருத்து குளத்தஞ்சாவ. மெதுவா திருப்பு செய்யா. 100ல வண்டி ஓம திருப்புனா அப்படியே லொட்டேஷன் ஆயிருமா? அது பேராடா என்னடா மயிர் சர்க்கிள் ஆயிரும்.
சர்க்கிள் ஆயிரும்னே.
ஐயோ வேணா உங்க கண்ணை குத்தவா?
நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அந்த கருப்பசாமி வாசலில தின ஏங்குது.
வா வாங்க.
ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல. ஓம்ப என்ன பாட்டு மறக்குது?
நீங்க பாடுங்க, நான் திருப்பி காப்பேன்.
ஏ இது சரி வராஜையா, உன் காதல சொல்லு. அவனை எப்படி கண்ட
அவனை போய் முதல் எரிச்சிட்டு வாங்க, அப்பதானே பாடு.
பாட்டு பாடு. இப்போ எப்படி வரையானு.
உங்களை பார்த்துட்டு எனக்கு வந்த நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலம் உள்ள வரைக்கும் காலடி நான் தான் விரும்புறேன். நெடுக்காலம் நான் புரிஞ்சு தானே நீ கிடைச்ச பசு பொண்ணு பித்தனையா தவறாக நான் நினைச்சேன். நேரில் வந்த ஆண்டவரே ஊரறிய உனக்கு மாலையிட்ட பிறகும் ஏமா சஞ்சலம். உன்னுடைய மனசும் என்னுடைய மனசும் ஒன்றாய் சங்கமம். என்ன மூளை வந்த மாதிரி நிக்கிறோம். செவ்வழனி நான் குடிக்க சீரியது நீ குடிக்க சிந்தியது ரத்தமல்ல எந்த உயிரா. என்னடா பண்ண? என்ன பண்ண?
என்ன ப்ரோ கபடிக்கு போறது மாதிரி இப்படி காலு மாறிடுச்சாடா. வாடா இப்படியே நில்லு, இப்படி. இந்தா ரெடி. வேற
செவ்விளை நீ நான் குடிக்க சீரியது நீ குடி சிந்தியது ரத்தமல்ல எந்த நோயிதான். கல்லிருக்கும் தாமரைய கையணைக்கும் வான்பிறைய உள்ளிருக்கும் நாடி எங்கும் உந்தன் உயிர்தான். இனி வரும் இந்த பிறவிகளும் உன்னை சேர காத்திருப்பேன். விழி மூடும் இமை போல விலகாம வாழ்ந்திருப்பேன். உன்னை போல தெய்வம் இல்ல, உள்ளம் போல கோயில் இல்ல, தினம்தோறும் அர்ச்சனைதான் எனக்கு வேறு வேலை இல்ல. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலம் உள்ள வரைக்கும் காலடிய கிடக்க நான் தான் விரும்புறேன். என்ன நடந்துச்சு? ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க?
கையை கிச்சு கிச்சு பண்ணி விட்டான்.
யாரோ முடிச்சது. வங்க கடல் ஆழமேன நல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாமோ கண்டதில்லையே. என்னுடைய நாயகனே ஊர்வனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு தந்த வானம் இல்லை. எனக்கென வந்த தேவதையே சரி பாதி நீ அல்லவா? நடக்கையில் உந்த கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா? கண்ணன் கொண்ட ராதையென ராமன் கொண்ட சீதையென மடி சேர்ந்து பூரதமே மனதில் வீசும் மாறுதமே.
ஆஹா ஆஹா,
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
கரு புரு
என்னுடைய மனசை தந்து விட்ட பிறகு ஏயா கலங்குற? நெடுகாலம் நான் புரிஞ்ச தவத்தானே நீ கிடைச்ச பசு பொண்ணு பித்தளையா தவறாக நான் நினைச்சேன். நேரில் வந்த ஆண்டவர்.
கிளீன் போல்ட்.
ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சு போச்சு. எப்படி இருந்தாலும் என் மாமா அதை வித்தாது என்னை காப்பாத்திடுவார்.
கிலோ 100 முள்ளள்ளி, கிலோ 100 முள்ளள்ளி.
ஏய்.